அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
தங்கா சுபத்திரா,
அண்ணா, பஞ்சாய் சிரம் பிடித்து பாம்பின் மேல் பள்ளி கொண்ட அண்ணா, நஞ்சையே அமிர்தமாயுண்ட ஈசனுக்கு மைத்துனரே, அஞ்சாத பக்தர்களை பாண்டவர்களையும் ஆதரிக்கும் எனது அண்ணா, உங்கள் திருவடி பாதங்களுக்கு உங்கள் அன்பு தங்கை சுபத்திரை அதை கூடி வந்தனம் செய்கிறேன்.
சரி, ஆமா, நலமாக வாழ்ந்திருப்பாய். ஆனால் தங்கா, வீட்டு வந்து ஒரு முறை ஏன் வந்து கேட்க கூடாது.
அண்ணா
ஆனா இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இன்று அண்ணனை தேடி வந்திருக்கிறாய் அல்லவா என் பாசமுள்ள தங்கையை.
அண்ணா, எங்க அண்ணாவுக்கு ஒண்ணு காணோம்.
ஏமா என்ன சொல்ற?
எங்க என்னாச்சு?
அண்ணனுக்கு ஒரு காலம் பகீர்.
குழல்காரப்பா,
ஓ
எப்பயுமே தங்கை அரண்மனை தேடி வந்தா
ஆமா
சரி,
இரண்டு கைகளால வாழ்ந்திருப்பாய் தங்கா என்று இருக்கரம் குப்பி
ஆமா
ஆமா ஆமா,
சொல்வது வழக்கம். எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு ஒண்ணு காணோம்ப்பா.
ஆமா, கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
உங்களுக்கு ஏப்பா தொண்டை கட்டிச்சு?
தண்ணி சேரல.
அண்ணா
போய் ஏன் அங்க தொலைவாத.
சரி விடு. சங்கு இங்க இருக்க சக்கரம் எங்க அண்ணா?
சக்கரை வேணும்னா டோர்ல வாங்கிட்டு போ.
என்ன தீ வைக்கிறதுக்கா? ஐயா
ஓகேவா மத்தலங்க அடிக்கிறீங்களா?
நான் அடிப்பேன்.
தங்கா, இந்த கொஞ்சம் எல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க.
பாடு.
அண்ணா சங்கு நல்ல எங்க இருக்க? அண்ணா இங்க இருக்க? அண்ணா சக்கரமோ எங்க அண்ணா?
பொண்டாட்டி பார்த்து புறத்தை அடிக்கிறது அப்படி இருக்குது.
இந்த மசாலாக்காரன் சரிக்கும்.
தங்கா
தங்கு இங்க இருக்க சக்கரமும் எங்க அண்ணா?
போடு, அடுத்தடி போடியா
தங்கா,
அண்ணா,
போடியா போடியா.
எத்தனை ஆண்டு காலமாக வராமல் இன்று வந்திருக்கிறாய். ஆனால் வந்த நாள் முதலாக இருந்து எப்படி இருக்குன்னு கேட்காம சக்கரை சக்கரன்றிய என்ன சக்கரை?
யோ செவிட்டு சாமி, சக்கரை இல்லையா சக்கரம்.
தங்கள் கையில இருக்கும் சுதர்சன சக்கரம் எங்க அண்ணா?
தங்கா
ஏங்க அண்ணா? சரி ஏங்கண்ணா?
இங்க பாரு,
என்ன பாருடா, சக்கரம் கொடுக்கலாம் மயிரை போது காசு 500 ரூபா கொடுறா.
ஓ, இவன் பாணிக்கிறவன்.
ஆமா
ஆனால் தங்கா, இங்க பாரு, எதவனாலும் கேளு, இந்த சக்கரத்தை பத்தி மட்டும் கேட்காத.
அண்ணா, தங்கைக்கு இல்லாத உரிமையா நான் கேட்க கூடாதா?
கேட்காதம்மா. இந்த சக்கரத்துக்கு ஒரு பெரிய வேலையை வச்சிருக்கிறேன். அந்த சக்கரை வேலையை முடிச்சுதான் வரும்.
அப்படியா
அதனால இந்த சக்கரத்தை பத்தி பேசாத. போய் உள்ள போய் சாப்பிட்டு போய் தூங்கிவிட்டு போ, வீட்டுக்கு போ.
அண்ணா? சாப்பிடுவதற்கு நான் தங்களை தேடி வரல. சாப்பாடு நம்மளோட அரண்மனையில இருக்கு.
சரி,
அந்த சக்கரம் எங்க அண்ணா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லண்ணா.
ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த சக்கரத்தை விடமாட்டேன், விடமாட்டேன்.
விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
ஆனா தங்கா, சக்கரமாக விட்டது எங்க போயிருக்கே தெரியுமா?
அண்ணா எங்க இருக்கு?
ஆகாய கெதிருடைய சிரத்தை இறக்க போயிருக்கு. போதும் போதும்.
ஆகாயம் கந்தர்வன் சொல்லக்கூடிய சிரத்தை கொய்வதற்காக போயிருக்கா.
ஆமா தங்கா,
அண்ணா, எனக்காக எனக்காக அந்த சக்கரத்தை மறுபடியும் உங்கள் கையில தர சொல்லுவீங்களா?
என்ன தங்கா?
மத்தாளுக்காரண்ணா, மத்தாள் போட்டுடுங்க. எங்க அண்ணன்.
யாரு உனக்காக எதை வேணாலும் செய்து, ஆனா சக்கரத்தை பத்தி மாதிரி பேசாத, எனக்கு கோபம் அதிகமா வந்துடும்.
என்ன சொல்ற? என்ன உங்க அண்ணனுக்கு பிறந்த கோமணம் ஏமா லட்சு சுபத்ரா, இல்ல பிறந்த உங்க அண்ணனுக்கு என்ன பாம்பு எடுத்து தூக்கிட்டு கிடக்குது?
என்ன சொல்ற?
ஆ
தோக்க வரையில எதிர்த்து வந்தனால ஏதோ பண்ணி விட்டானுங்களே இருக்குது.
சொல்லு,
அண்ணா, அந்த ஆகாய கந்தர்வத்தின் சிரத்தை கொய்யக்கூடாது, அறுக்க கூடாது. அந்த சக்கரம் உங்கள் கைக்கு வர வேண்டும். இது தங்கையின் கட்டளை அண்ணா. வேண்டுகோள், கட்டளை அல்ல வேண்டுகோள்.
அப்படியா தங்கா?
ஆமா அண்ணா.
என்னுடைய உயிரை வேணாலும் கேட்டு தருகிறேன். ஒரு பொழுது சக்கரத்தை வர சொல்ல மாட்டேன். இங்க பாரு, இதை பத்தி நீ மாதிரி பேசாத.
ஓடி போயிரு.
வந்தையா?
ஆயிரம் முறை அடுத்த முறையாக எடுத்து உரைத்தாலும் சரி அண்ணா, ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
ஆமா தங்கா, ஒரு பொழுது சரி, இந்த சக்கரத்தை மட்டுமே பேசாத. வந்த வழி விட்டு வராத வழி ஓடி போயிரு. கிளம்பு போ.
ஓடி போயிரு, அடி வாங்க
அடிச்சிருவீங்களா?
என்ன நினைக்கிற?
என்ன சொல்ற?
அடிக்க மாட்டேன்னு நினைச்சிருக்கிறியா?
கோபால கண்ணா கோவிந்தா, இத்தனை முறை சொல்றேனே, எனக்காக மனம் பறங்க அந்த சக்கரத்தை திருப்ப மாட்டியா?
ஆயிரம் முறை அடிக்கடிக்க எந்த வழியாலும் சரி, உனக்காக என்ன, யாருக்காக சக்கரத்தை வரவழைக்க மாட்டேன். கந்தருடைய சிரத்தை எடுத்து என் பாதத்தில் விழும் வரையில் சக்கரம் வராது. ஓ,
மனம் இருக்க இல்லாம சக்கரத்தை திருப்ப மாட்டேன் சொல்றீங்க.
முடியாது.
நீ எல்லாம் ஒரு கூட பிறந்த அண்ணனா?
என்ன
என்ன எதிர்க்கிறாரு?
சக்கரம் சக்கரம் என்று சொல்கிறாய் அல்லவா?
சக்கரை, சக்கரை இல்லையா?
ஆட்டங்கரி வேணுமா?
சக்கரம்.
ஆட்டங்கரி வேணுமா? சிவனுக்கு கோரி, அந்த சிவனை கோரி கடினமான தவம் செய்தேன். யாருக்காக? உன் கணவர்மார்களுக்காக.
ஆமா,
அந்த நன்றியை நினைச்சு பார்க்காம யாரோ ஒருவர் கெந்திரனுக்காக என்னிடத்தில் வந்து வக்காலத்து வாங்கிறாயே, உனக்கு வெட்கமான தங்கச்சி.
வாங்க.
போதும்.
உனக்கு வெக்கமா இல்ல? உன் கணவர் மார்களுக்கு தானே. உன் கணவன் அர்ஜுன் இருக்கிறான் பாரு, அந்த பொம்பளை பொறுக்கி திருட்டு பையன், திருட்டு பையன், அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த பொடி மரத்துக்காரன், அந்த பைத்தியக்காரன், அவனுக்காகத்தானே தனியே செய்கிறேன்.
சரி, திருட்டு பையன். பஞ்ச பண்ணாதி பசங்க.
இத்தனை ஆண்டு காலமாக அந்த கானகத்திலே திரிகிறார்களே பாண்டவர்கள், அந்த பாண்டவர்கள் நன்மையாக இருக்க வேண்டியதானே சிவ பூஜை செய்து சிவனிடத்திலே வரம் வாங்குவதற்காக கரங்களை நீட்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஆகாய கெந்திரனாகப்பட்ட எச்சி வெத்தலை கையில் துப்பிட்டு போவான். அவனா சும்மா விட்டுமா? அப்பேற்பட்ட கேடு கிட்டவனுக்கு நீ வக்காலத்து வாங்குகிறாய். வெக்கமா இல்ல?
யான் புருஷன் பொம்பளை பறிக்குதா? நான் ஒத்துக்கிறேன். ஏப்பா என் புருஷன் ஒரு பொம்பளை பறிக்குதா? நீ சொல்லிதான் தெரியும்ல, எனக்கே தெரியும் என் புருஷன் ஒரு பொம்பளை பொறிக்குன்னு.
சரி.
அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஓகேமா? மட்ட மத்தியத்துல மாமியா கிட்ட போனவன் நீ கருவாயா, கோழி குஞ்சு திருடி தின்னவன், என்ன வீணா போனவன், என்ன வக்கத்து போனவன், ஏண்டா என் புருஷனை நீ எப்படி சொல்ற?
போச்சுடா போச்சுடா, 10 வளாரியம்.
இங்க பாரு, தங்கச்சியான்னு பாக்குறேன், இல்ல ஒரே அப்படியே சுருண்டு விழுந்து போயிருவேன்.
இங்க பாரு, ஒரு பொண்ணு பிறந்த வீட்டு இருக்கிற வரைக்கும் தான் அவங்க சொல்றது கேட்கணும்.
சரி.
என்னைக்கு பிறந்த வீடு போனாலும் அவங்க புருஷமாதான் அவளுக்கு வசதி. எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி யார் புருஷனை தாழ்த்தி பேசலாம்?
அடே
ஏண்டா கோபால கண்ணா, ஏண்டா
அஞ்சு பண்ணாதி பசு
நீ ஏன்டி பேச மாட்ட?
கருவாயா, டி டி.
டேய், எங்கடா சோரி விட்ட? ஏன்டா இப்படி ஓத்திரி மாதிரி திரியுறீங்க?
காட்டுல தெரியும் பஞ்ச பண்ணாதி பசு.
ஏன்னா பரதேசி பையனா 500 ரூபாய் காசு.
நன்றி நன்றி நன்றி. அது
ஏன்னா நீ ஏன் பேச மாட்ட? நீ எனக்கு தெரியாது அர்ஜுனியா தூக்கி போய் கல்யாணம் பண்ணவா? நீ மட்டும் என்ன ஓக்கிதுமா சொல்லு. நீ புரதனை புரதவன் சொல்லி நீ அர்ஜுனியா தூக்கி போய் கல்யாணம் பண்ணவா?
ஆமாடா, ஆசைப்பட்டுண்டா, தூக்கிட்டு போடா, கல்யாணம் பண்ணுடா, என்னடா போகுது? நீ வாழ்ற, நான் தான் வாழ்றேன், நான் போடணும், அடிச்சு போடணும், அதுல போடணும், இதுல போடணும்.
ஆறு பொண்டாட்டி பேசுறது புரச மாதிரி அடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்குது.
மத்தளக்காரரு என்னடா அண்ணா
ஏன் பூமியா அதிர்தப்பா.
வீணாக என் கோபத்துக்கு ஆளாகாதே. இங்க பாரு,
நீ கோபத்து கிளப்பாத, சக்கரத்தை திருப்ப முடியுமா முடியாது?
முடியாது, போடி வெளியா.
வர்றா
எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன வாடி போடு, கூட பிறந்த தங்கை என்று பாராமல் வாடி போடுன்னு பேசுற.
வாங்க நாளைக்கு.
இந்த காளியாயி கோயிலில் கோபால கண்ணா, கோபால கண்ணா, நான் மன்னவாரி போய் வேண்டா கோபால கண்ணா.
ஆமா பேசுவேன். ஓடி
ஏய்
அக்கா.
இந்த மாரியாயி கோயில் இல்ல கோபால கண்ணா,
ஓஹோ,
ஓ கோபால கண்ணா,
அக்கா
நான் மண்ண மாதிரி போடுவேன்னா கோபால கண்ணா, நாசமா போயிடுவேன், நீ அழிஞ்சு போயிடுவேன். நீ இப்படியா என்ன மரியாதை, என்ன மரியாதை?
மரியாதை மாறு மேல தோள் மேல போட்டு வளர்த்தி உன்னை வாலிப செய்து
என்ன உழப்பியா?
ஒரு சொட்ட பிள்ளை நம்ம இடத்துக்கு வந்து நம்மள வாடா போடாங்கிறதா
வளர்த்தி நான் வாலிபம் செய்தேன் அல்லவா? இந்த அண்ணன் என்று பாராமல் என்ன சாப்பு வைக்கிற பாரு. நீ எல்லாம்
நீ நல்லா இருக்க மாட்டடா கருவாயி, நாசமா தான் போவ. இந்த மாரியாய் கோயில்ல மண்ணை வாரி போடுறேன், இந்த காளியாய் கோயில்ல நான் மண்ணை வாரி போடுறேன். ஏ பாணி பண்ணாதடா.
சரி வரல பாவம்.
அதனால இங்க பாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பத்தி பேசுறதா கூட நான் பொறுத்திருப்பேனே ஆயா.
அக்கா வீட்டு பிள்ளை வயசுக்கு வந்துச்சு.
என்ன பண்ணுவ?
என்ன டிகிரி டிகிரிக்கிற அப்படி ஏத்து விடும் பாத்துக்கோ. கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்குது, பரவாயில்ல.
தங்கா அண்ணன் என்று பாராமல் இழிவாக பேசிவிட்டேன்.
டேய், இதுக்கு மேல எங்கடா உனக்கு தங்கச்சி நொட்டுது? தங்கா தங்கான்னு என்ன வீணா போனவனே, என்ன மக்கத்து போனவனே, என்னடா என்னடா
என்ன என்ன என்ன?
வச்சுனா பார்த்து அதிகம்
ஓரமா நின்று பேசுற பிள்ளைய போட்டு அழுத்தி போடாது நீ. ஆளப்பாரு.
ஏய் பாணி பண்ணாரு மல்லு, கொஞ்சம் படுத்து தூங்கிட்ட போடா. போ சாமி போ. ஏன் அப்படி குழப்புற? போ, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு போ. ஏன் அப்படி கொஞ்சம் கூட இதெல்லாம் பேசிட்டு
இங்க பாருடா. டே கருவாயா, நீ காப்பாத்துனா அங்காய் விட்டு வெங்காய் மாத்தி.
இங்க பாரு, பாண்டவரை இதனால் வரைக்கும் நான் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இந்த ஆயன் காத்திருந்தேன்.
என்னடாண்ணா?
ஆனா இனிமே நான் காக்க மாட்டேன்.
ஆமா, நீ காத்துனா
வர்றா
நீ ஒருத்தர் என் புருஷனை காப்பாத்தியா? என் புருஷன் அடிச்சுன்னு 5 பேத்துக்கு சமம். என் புருஷன் அழகு என்ன, அவர் சிரிப்பு என்ன, 1000 கண்ணு வேணும். ஏன்டா அண்ணா?
அருணவங்கனுக்கு இரண்டுதெல்லாம் பேயும். அதனால உன் புருஷனுடைய அழகில் மயங்கிருக்கிறாய் நீ. புருஷ வரி பிடிச்ச நீ. அதனால இங்க பாரு
நான் புருஷன், நீ மாமியாருக்கு அப்புறம் நீ ஓகிக்காரனா என்ன வீணா போனவனே. மார்கழி மாசத்துல தங்குறது பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார நாய், பிச்சைக்கார அதுன்னு சொல்லிருந்தேன். சொல்லக்கூடாது.
வேண்டாமா?
இங்க பாரு, எப்பொழுது அண்ணன் வராமல் இழிவாக பேசினாயோ, இவன் நான் செத்தாலும் நீ வராத, நீ செத்தாலும் நான் வரமாட்டேன். போ.
போகலையா?
என்னடா போற சொல்றது? எனக்கு போக தெரியாது. இவ்வளவு தூரம் நான் கெஞ்சி அந்த சக்கரத்தை உன்னால் திருப்ப முடியல.
முடியாது,
நான் செத்தால நீ வராத, நீ செத்தால நான் வர மாட்டேன்.
வரமாட்டேன், வரமாட்டேன்.
டேய் நாசமா போனவனே, இதுக்கு மேல இதுக்கு ஓகே, இதுக்கு மேல உன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன்.
ஏய்
இப்படி எல்லாம் பேசுறா இவன் வீட்டுக்கு நம்ம வரணுமா? உன் வீட்டுல சோறு திங்கணுமா?
வரக்கூடாது.
இந்த செல்லையா இருப்பேன் என்ன அழுக்கு போனவனே.
சரி
எடுக்க பாத்த.
வேணா
டேய்
மாத்திரை வாங்கி கொடுத்து என்ன பேசுறா போடுறான்.
இதுக்கு மேல உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்டா.
போ, பிடிக்காத போ.
டேய் இருடா.
போ போ, நாட்டை விட்டு கிளம்பு போ.
டேய் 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 கேன முடிச்சுட்டே.
முன்ன என் வீட்டை விட்டு போ.
இப்பவே போடுறேன்டா, போ. இப்பவே போடுறேன்டா, பிறந்த விட்டு கோடியா
எத்தனை நாள் மனசுல வச்சுட்டு டேன்னு கூப்பிடுறதுக்கு இத்தனை டே போட்டு கூப்பிடுறேன்.
போடுறேன்டா. இருடா போடுறேன்.
எல்லாரையும் புறத்துக்கு சாப்பாடு ஏன் இப்படி பண்றா? போ.
இதுக்கு மேல நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்.
சரி, முழிக்க மாட்டேன்.
நீ ஏன் மூஞ்சில என் முகத்துல முழிக்க கூடாது.
இனிமேட்டு முழிக்க மாட்டேன், முழிக்க மாட்டேன்.
இப்பவே போடுறேன்டா, பிறந்த விட்டு கோடியா.
என்ன நடந்தாலும் சரி, எத்தனை உறவுகள் என்னை விட்டு பிரிந்து போனாலும் சரி, அந்த கெந்தனுடைய சிரம் என் பாதத்தில் விழுவாமல் விடமாட்டேன். ஆனால் அவசரக்காரனுக்கு புத்தி வட்டு என்று சொல்வார்கள். இந்த மாயன் ஏன் செய்கிறேன், எதற்காக செய்கிறேன் என்று பாண்டவருக்கு தெரியல, சுபத்திரைக்கே தெரியல. பார்ப்போம் நீ யார் வருவார் என்று.
கண்ணே சுபத்ரா, ஏண்டி அழுவுற? என்னடி ஆச்சு?
சுருளிகுமார்
எங்கடி துடைக்கிற?
சாமி, நீங்கள் சொல்லும் பிரகாரமே
ஆ ஆ
பால் ஊத்தி போடுங்க.
ஆ
என் அண்ணனை தேடி சென்று மன்னா, என் அண்ணனை தேடி சென்று எப்படியாவது அந்த சுதர்சன சக்கரத்தை திருப்பி விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
காலையெல்லாம் பிடித்த கெஞ்சினேன், கூத்தாடினேன்.
சரி,
என் அண்ணனுக்கு கொஞ்சம் கூட மனமே இறங்கவில்லை.
மனம் இறங்கவில்லையா?
அதை கூட போனா போட்டுக்க.
ஆ, உன்னை பார்த்து
என்ன பார்த்து அந்த கருவாய கண்டாருள்ட்டு பையன் என்ன பார்த்து ஏதாவது பேசியிருந்தா கூட நான் பொறுத்திருப்பனே ஆயா.
ஐயோ.
என்ன சம்பளம் வந்துருக்குதுல கண்டாரு வேணுங்கிற
என்ன பார்த்து பேசியிருந்தா கூட நான் பொறுத்திருப்பேன்.
ஆ
அண்ணான ஒருத்தன் 500 கேட்டு சண்டை பண்றான்.
என் புருஷனை பார்த்து என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா?
ஆ, என்ன சொன்னார்?
அந்த சக்கரத்தை திருப்புனா கூட போயிட்டு போது புளியங்காயாச்சு.
ஆ ஆ ஆ,
என்ன பார்த்து காற்று திரியுறவங்க கண்டவனுக்கு பிறந்தவங்கன்னு சொல்லிட்டாங்க மன்னா.
என்ன என்ன கண்டவனுக்கு பிறந்தவரா?
என் மாமன் என்னை அப்படியா சொன்னார்? கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதி பசங்க காட்டுல வாழ்ற அநாத நாயங்கன்னு சொன்னாரா?
நீ நாட்டுல இருக்கிற உன்னை வச்சு வாழ கூட பக்கத்து போனவன், ஒரு வீணா போனவன், ஒரு வக்கத்தவனுக்கு நான் வாக்குப்பட்டுட்டு நீ இவ்வளவு வாய் பேசுறியே, கண்டவனுக்கு பிறந்தவனுக்கு வாக்குப்பட்டுக்கு உனக்கு இவ்வளவு வாய் பேசுறேன், நீ எல்லாம் நல்லவனுக்கு வாக்குப்பட்டிருந்தா நீ எப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி இழிவா பேசிட்டாங்க அந்த கோபால கண்ண.
கண்ணே, இதுவா நாம் அவசரம் கொண்டு அதிகமாக பேசுவதனால் மிகவும் பொறாமைதான் ஏற்படும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வருகிறார்.
நீ என்ன புருஷன்? நான் இப்படி இப்படி சொல்றேன், ஒரு மனசாட்சி இல்ல.
ஏண்டி இங்க பாரு, எப்பேற்பட்டவர கண்ணன் சின்னஞ்சிறு வயதில இருந்து அறியாத பருவத்தில் கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவத்திலே இருந்து என்னை வலித்தி வாலிபம் செய்தவர்.
என்ன?
அப்பேற்பட்ட கண்ணனை பற்றி இப்படி பேசினா கோபம் வருமா வராதா?
ஓ, உங்களுக்கு கோபம் வந்துருச்சு.
இல்லடி, என்னதான் இருந்தாலும் கண்ணனுடைய மகிமை பற்றி நமக்கு தெரியாது, அவர் என்ன செய்கிறார் என்று புரியாது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லைன்னா நான் போயிட்டு வரட்டா?
கண்ணன் யாருக்கிட்ட?
அருப்பேன்.
உங்க அண்ணன் கிட்ட.
அப்படியே.
அருப்பே அருப்பே அருப்பே.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.